நீங்க சொன்னா கேட்க எவ்வளவு வண்டி நிக்கு? மறியல் ஒண்ணு பண்ண மறியல் ஒண்ணு பண்ண. நீங்க எதுக்கு சார் மேல கை வைக்கிறீங்க? மேல கை மேல எதுக்கு சார் கை ஓரமா நில்லுப்பா. மேல கை வைக்காதீங்க சார் நீங்க. நாங்க ரோடு எப்படி சார் நீங்க மேல கை வைக்கிறீங்க? ரோடு இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் மேல கை மேல மேல கை வைக்காத வேற என்ன நீங்க சொன்னா கேட்க எப்படி ரோடு இதுல ரோடு எப்படி சொல்றீங்க? நீ எங்க கேக்குற? பண்ணு பண்ணுப்பா. ரோடு எப்படி நடத்திட்டு இது ரோடுப்பா, இது ரோடு, இதுதான்ப்பா ரோடு. ஏன் ரோட்டை மறைக்கிறீங்க? வழி விடு, நீயே வழி விடு, வழி விடு, வழி விட சொல்லு. நீங்க சொன்னா நாங்க செய்ப்பா. ஏன் பேசிக்கிட்டு இருக்க? நீ செய்ப்பா, நீ செஞ்சா பயந்துட்டு போறான் பாரு. அப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? இதுதான் நீங்க பண்ற வேலையா? ஆட்டோ பாடிட்டு பயந்துட்டு திரும்பிட்டு போறான். பாரு, எவ்வளவு வண்டி நிக்கு பாரு, எவ்வளவு வண்டி நிக்கு. வண்டி பூரா மடக்கி வச்சுக்கிட்டீங்களே, வழி விட்டு நின்னு பண்றான். அப்புறம் என்னதுக்கு சும்மா வெட்டியா பேசிட்டு இருக்க?
தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதியில் மாவட்டம் சார்பாக அலுவலகம் திறக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக மாணவரணி சார்பாக இங்கு தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சு,
சார் அதே போல இப்போ அந்த
நாளைக்கு மாவட்டம் ஃபுல்லா போராட்டம்.
நாளைக்கு அடையாள ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒன்றிய அரசின் வக்ஃப் மசோதா அந்த இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைக்கு அடையாள ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில்
நீங்க எங்க
நாளைக்கு காலையில் கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திலையும் நடைபெற இருக்கிறது அடையாள ஆர்ப்பாட்டம் என்பது தெரிவிச்சு.
சார் இது ஆர்ஜே பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காப்புல, அது குறித்து உங்களோட கருத்து சார்?
சார் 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 கச்ச கச்சத்தீவு விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல காங்கிரஸ்.